பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் டிசம்பர் மாத ராசி பலன்கள் மொத்தம் முப்பத்தோரு நாட்கள் உள்ளடக்கியது. இந்த டிசம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபதாம் தேதி குரு வந்து கடகத்தில் இருந்து வக்கரமாக தான் இருக்கார். அது வக்கரமாகி மிதுனத்துக்கு வருகிறார். டிசம்பர் நாலாம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. டிசம்பர் பத்தொம்போது அமாவாசை திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். உங்களுடைய பேர் ஆதரவுக்கு என்றென்றும் நன்றியுடன் நாங்கள் இப்பொழுது ராசிக்குள் செல்லலாம். துலா ராசி அன்பர்களுக்கு வணக்கம். துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிரன் விருச்சகத்தில் இருபது நாள் குரு பார்வையிலையும் கடைசி பதினோரு நாள் தனுசுலையும் அங்கேயும் கடைசியில் குரு பார்வையில் தான் இருக்கார். ஸோ ராசிநாதன் மொத்தத்தில் பார்க்கும்பொழுது குரு பார்வையில் இருக்கார். குரு பார்வையில் ராசிநாதன் இருப்பது என்பது மிக மிக சிறப்பு. அதுவும் ரெண்டாம் இடத்துல குரு சுக்கிரன் இருக்கிறது, குரு பார்வையில் இருக்கிறது. தனக்காரகன் தனஸ்தானத்தை, அதாவது தனஸ்தானத்தில் அமர்ந்து அமர்ந்திருக்கிறார் ராசிநாதன். அது மட்டுமில்லை, தனக்காரகனும் செவ்வாயும் அங்கே ஆறு நாள் ஆட்சி பீடத்தில் இருக்கார், இருபத்தஞ்சி நாள் தனுசில் இருக்கார். இப்போ பொருளாதாரத்திலும் சரி, செல்வாக்கிலும் சரி, நீங்கள் நினைத்த காரியங்கள் கைகூடுவதிலும் சரி, ரொம்ப அற்புதமாக நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கார். கௌரவ, புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய காலம்.
உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் உங்களுடைய குடும்பத்தில், அதாவது எப்படி குடும்பத்தை சந்தோஷமாக கொண்டு செல்வது, சம்பாத்தியம் எப்படி அதிகப்படியாக சம்பாத்தியம் செய்வது, எந்த முயற்சியில் ஈடுபட்டால் அதை சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தாக்கத்தில் நீங்கள் ஈடுபடுவீர்கள். கண்டிப்பாக செய்யும் தொழிலாகட்டும் உத்தியோகமாகட்டும் அதில் முனைப்போடு இருந்து சாதிப்பீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. குரு பகவான் இருபத்தோரு நாள் உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கார், வக்ர கதியில் தான் இருக்கார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த துலா இந்த துலா ராசிக்கு குரு நல்லவர் அல்ல என்றாலும் குரு பார்வை கோடி நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது மூணுக்கும் ஆறுக்கும் உடையவன் கெட்டவன், அவன் போய் கெட்டுட்டான், நீச்சமாயிட்டான். அப்போது உங்களுக்கு ஒன்று மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு, கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஒன்பதுக்குடைய புதனும் ஆறு நாள் துலாத்திலையும் உங்களுக்கு பத்தொன்பது நாள் விருச்சிகத்திலையும் கடைசி ஆறு நாள் தனுசிலையும் அம அமர்ந்து, அதாவது சஞ்சாரம் செஞ்சு பலனை தருகிறார். சூப்பர். கடைசி பத்து நாள் குரு வந்து பின்னோக்கி சென்று மிதுனத்துக்கு சென்று விடுகிறார். அப்போது ராசியை பார்க்கிறார் கடைசி பத்து நாள், மூணாம் இடத்தையும் பார்க்கிறார். ரொம்ப சிறப்பான ஒரு நிலை, தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, அதில் நடிக்க நடிகர் நடிகைகள்லேருந்து டெக்னீஷியன் வரைக்கும் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். சம்பாத்தியம் என்பது ஒரு உன்னதமாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் கண்டிப்பாக ஏற்படும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். புதனுடைய ஆதிக்கம் பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், ஜோதிட அறிஞர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், புத்தக பதிப்பாளர்கள், கவிஞர்கள் எல்லாருக்குமே பார்த்தா உன்னதமான ஒரு நேரம். சிறப்பாக இருக்குங்க. பாக்கியமான ஒரு சூழல் ஏற்படும். துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் அற்புதமாக இருக்க போகுது. சாதிக்க போகிறீங்க.
உங்களுக்கு அதிகபட்சமாக நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். வீடு வாங்க, வீடு கட்ட, ஃப்ளாட்டு வாங்க, இல்லை வீட்டை இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ண, காலி மனை வாங்க, உங்கள் அபிலாஷை என்னவோ அது அந்த அபிலாஷை நிறைவேறக்கூடிய ஒரு காலம். ராகு பகவான் ஐந்தில் இருந்தாலும் முதல் இருபது நாள் கொஞ்சம் பிரச்சனைகளை தருவார். பூர்வீகத்தில் பிரச்சனைகள் ஏற்படும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு படிக்கிற இடத்துல பிள்ளைங்க மற்ற சக ஊழிய மாணவர்களாலோ அல்லது இன்ஸ்டியூஷன் மூலமாக ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்கும். ஆனாலும் நீங்கள் ஓம் அமிர்த ராகுவே போற்றின்னு ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லுங்கள், துர்கையை வழிபாடு பண்ணுங்கள், தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். மற்றபடி குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு மா டிசம்பர் மாதம் இருபது தேதிக்கு மேலே நல்ல தகவல் கண்டிப்பாக வரும். சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு டிசம்பர் இருபது தேதிக்கு மேலே ஒரு உன்னதமான ஒரு காலகட்டம். இதையும் தாண்டி செவ்வாயினுடைய ஆதிக்கமும் சிறப்பாக இருக்கிறது. குரு பார்வையில் இருக்கிறார். ஆதலால் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், இவங்க எல்லாருக்குமே ஒரு உன்னதமான காலம். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ், வங்கி பணியாளர்கள், அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, அரசியல்வாதிகள், அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பவர்கள் எல்லாருக்குமே ஒரு உன்னதமான நேரம், சாதிக்கக்கூடிய தருணம். சூப்பர். இதுதாங்க உங்களுக்கு அற்புதமான நேரம் அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் இடத்துல சனி பகவான் இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறார். அதனால் ஒன்றும் குறை கிடையாது. எதிரிகளை ஓட ஓட விரட்டுவீங்க. கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். ஆறாம் இடம் என்பது உபஜயஸ்தானம். வேலைக்காக புதிய வேலை உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சாதிக்கக்கூடிய நேரம், வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். மற்றபடி சனி பார்வை எட்டாம் இடத்தை பார்ப்பதால் அறிமுகம் இல்லாத இடம், நபர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள், நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்பவர்களால் கூட்டாளிகள் கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். மற்றபடி ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். கேது பகவான் பதினொன்னில் இருப்பதால் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக பல நன்மைகளை செய்யக்கூடிய அமைப்பு நிச்சயமாக இருக்குது. பன்னெண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷனாக இருப்பீங்க. இந்த துலா ராசிக்கு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த டிசம்பர் மாதம் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக சிறப்பாக இருக்கும். குடும்பத்திலையும் ஒரு அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். இருந்தாலும் ஐந்து நாட்கள் சந்திராஷ்டமம் வருகிறது. நாலு, அஞ்சு, ஆறு டிசம்பர், கடைசி முப்பது, முப்பத்தொன்று. இந்த சந்திராஷ்டம நாட்களில் எச்சரிக்கையோடு வேலை பாருங்கள். சூதனமாக நடந்துக்கிங்க. தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். நன்றி, வாழ்க வளமுடன்.